கொஞ்சம் கொஞ்சம் உலகெங்கிலும் வாழும் tamil சொந்தங்களுக்கு எமது அன்பார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பெருங்கவி பாரதியாருடைய நினைவை போற்றும் வகையிலே ஒரு தொடர் நிகழ்ச்சியை உலக சாதனை சான்றிதழ் நிகழ்ச்சியாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா நடத்தி வருகிறது. செப்டம்பர் மாதம் பதினொன்று தொடங்கி டிசம்பர் மாதம் பதினொன்று வரை தொடர்ந்து நூறு நிகழ்ச்சிகள், நூறு நாட்கள், நூறு ஆளுமைகள், நூற்றுக்கும் மேற்பட்ட ஆளுமைகள் என்ற தலைப்பிலே இந்த நிகழ்ச்சியை நடத்தி வருகிறது. அந்த வகையிலே இன்றைக்கு மலர இருக்கின்ற ஒரு நிகழ்ச்சி ஒரு கவியரங்கமாகும். கவியரங்கம் என்றாலே புவியரங்கம் எல்லாம் செவியரங்கம் திறந்து காத்திருக்கும். கவியரங்கம் என்றாலே புவியரங்கம் எல்லாம் செவியரங்கம் திறந்து காத்திருக்கும். இங்கே வந்திருக்கும் கவியரங்க தலைவரோ சிவகாமி, sivakami shanmugasundaram. முத்தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து, முத்தமிழ் வளர்த்த மதுரையில் பிறந்து மஞ்சள் கொழித்த ஈரோட்டில் வளர்ந்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா தங்கியிருக்கும் சென்னையிலே வந்திருக்கிறார். எங்கள் மகள் என்று சொல்லலாம், அன்னை என்று சொல்லலாம். அறிவு வழி காட்டும் போது மகளாகவும், அறவழி காட்டும் போது அன்னையாகவும் இருந்து செயல்படும் மங்கை இவர். செம்மாந்த தமிழுக்கு செம்மாந்த தமிழுக்கு சிறப்பான சொல் உண்டென்றால் அம்மா என்று சொல்லலாம். செம்மாந்த தமிழுக்கு சிறப்பான சொல் உண்டென்றால் அம்மா என்று சொல்லலாம். நமக்கு அம்மாவாகவும் இருக்கிறார், மகளாகவும் இருக்கிறார், இன்றைக்கு இந்த கவியரங்க தலைவராகவும் இருக்கிறார். சங்கத்தமிழ் தொலைக்காட்சியின் மேலாண் இயக்குநராகவும், சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் ஒருங்கிணைப்பாளராகவும், செயற்குழுவில் செயல் வல்லவராகவும், தொழில்நுட்ப அறிவிலே திறன் மிக்கவராகவும் இருக்கிறார். இவர் பிள்ளைக்காக இங்கு வந்த கிள்ளை. இவர் பிள்ளைக்காக இங்கு வந்த கிள்ளை.
கவிதையிலோ இப்போது வெல்ல எவரும் இல்லை. இவரை கவிதையிலே இப்போது வெல்ல எவரும் இல்லை. அளந்தளந்து கொடுத்துடுவார் சொல்லை, அளந்தளந்து கொடுத்துடுவார் சொல்லை, அது அத்தனையும் உணவான நெல்லை, நெல்லை போல் இருக்கக்கூடிய, எப்படி உணவு ஆதாரம் நெல்லோ அது போல் நெல்லை போல். வாருங்கள் அம்மா, மதுரை நாயகியே, ஈரோட்டின் மங்கையே, சென்னையின் செந்தமிழே வாருங்கள். சிவகாமி இவரோ மதுரையில் மீனாட்சி. சிவகாமி இவரோ மதுரையில் மீனாட்சி. சிவகாமி பகுத்தறிவால் ஈரோட்டில் ராமசாமி. சிவகாமி பகுத்தறிவால் ஈரோட்டில் ராமசாமி. சென்னையில் வந்தார் சிவகாமி, சென்னைக்கு வந்தார் சண்முக சுந்தரத்தின் தவமாகி. சிவகாமி சென்னைக்கு வந்தார் சண்முக சுந்தரத்தின் தவமாகி. ஸ்ரீ சுபஸ்ரீ இருவருக்கும் வரமாகி. தனுஸ்ரீ சுபஸ்ரீ இருவருக்கும் வரமாகி. இப்போது இந்த அரங்கில் சிவகாமி நமக்கெல்லாம் மகளாகி. சிவகாமி இப்போது நமக்கெல்லாம் மகளாகி. வாருங்கள் சிவகாமி, வந்து உங்கள் கவிதையை தாருங்கள். இளமை என்பது எழுத்தில் கொண்டவர் சிவகாமி. எதையும் இளமையோடு புதுமையோடு சிந்திக்க வல்லவர். இப்போது அவர் தரும் கவிதை சற்று மாறுபட்ட கவிதை, தலைமை கவிதை. கலிகாலத்தில், கலிகாலம் என்று சொல்ல வேண்டாம், இந்த காலத்தில் செல்லம்மாளிருந்து பாரதியை சந்தித்து பேசுகிறார். செல்லம்மாளும் பாரதியும் சந்தித்து பேசுகிறார். இப்போது தற்காலத்திலே எப்படி இருக்கும் செல்லம்மா எப்படி பேசியிருப்பார் என்று கற்பனையில் ஒரு கவிதை, கற்பனையில் ஒரு கவிதை, ஆனால் அற்புதமாய் ஒரு கவிதை. வாருங்கள் அம்மா, உங்கள் கவிதை தாருங்கள். இனிமேல் நீங்கள் தான் வழி நடத்தப் போகிறேன். உங்களை அறிமுகப்படுத்துவது வரை நான், உங்களை அறிமுகப்படுத்துவது வரை நான். அறிமுகம் என்றால் நீங்கள் புதுமுகம் அல்ல, அறிமுகம் என்றால் நீங்கள் புதுமுகம் அல்ல.
எல்லோருக்கும் தெரிந்த முகம். பாருங்கள், இனி நீங்கள் தான் கவியரங்கை நடத்தி செல்ல போகிறீர்கள்.
அன்னை தமிழை வணங்கி, ஐயன் திருவள்ளுவரை வணங்கி, சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவிலிருந்து sivakami shanmugasundaram கூறும் tamil வணக்கம். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் செயலராம் பாவேந்தரை தொழுது அதன் ஒருங்கிணைப்பாளராம் நீலகண்ட ஐயா அவர்களை வணங்குகின்றேன். பாரதி நூறு நிகழ்ச்சியில் இது தொடர் உலக சாதனை நிகழ்ச்சியாக சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா சிறப்புடன் நடத்தி வருகிறது. அந்த வகையில் இன்றைய நிகழ்வு எழுபத்தி ஐந்தாவது நிகழ்வாக நடக்கவிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் ஒரு கவியரங்க தலைமையாக கவியரங்கை தலைமை தாங்கும் வாய்ப்பளித்ததற்காக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றேன். ஐயா, உங்களுடைய ஆஹ் புகழ்ச்சி எனக்கு தந்தது குளிர்ச்சி, அதனால் வந்துவிட்டது அலர்ச்சி. இருந்தாலும் என்னுடைய மனதிற்கு மிக்க மகிழ்ச்சி. இப்பொழுது என்னுடைய கவிதைக்கு செல்கின்றேன். பாரதியோடு பேசும் செல்லம்மா. சுப்பு, ஆசை முகம் மறந்து போச்சே என்றாய், ஆசையாய் பேசக்கூட மறந்து விட்டாயே. என் பெயரே செல்லம்மா, எப்படி என்னை அழைப்பாய் செல்லம்மா? மல்லிகை மணமாவது வீசும் என்று உன்னை மணந்தேன், உன் tamil மணம் பரவியே இல்லறம் நுகர்ந்தேன். மல்லிகை மணமாவது வீசும் என்று உன்னை மணந்தேன், உன் tamil மணம் பரவியே இல்லறம் நுகர்ந்தேன். செல்லம்மா நான் இருக்கும் போது யாரது கண்ணம்மா? செல்லம்மா நான் இருக்கும் போது யாரது கண்ணம்மா? எனக்கு தெரியாமல் என்னை விட்டு வேறொருத்தி மீது உனக்கு எண்ணமா? எனக்கு தெரியாமல் என்னை விட்டு வேறொருத்தி மீது உனக்கு எண்ணமா? மல்லிகை மணாளன் தருகிற விருதின் பெயரோ பாரதிமணி. மல்லிகை மணாளன் தருகிற விருதின் பெயரோ பாரதிமணி. என் மணாளன் வீட்டிற்கு வாங்கி கூட தருவதில்லை ஒரு நெல்மணி. நான் வாங்கப் போகிறேன் பெண்களுக்கான ஆயிரம் ரூபாய் விண்ணப்பம், நீயோ மறுத்து விட்டாய் மூத்த தமிழறிஞர் விண்ணப்பம். இளைஞர்கள் பரபரப்பாய் உலா வருவது முகநூலில், உன் ஆராய்ச்சி புரட்சி எல்லாம் இருப்பது பூநூலில். இளைஞர்கள் பரபரப்பாய் உலா வருவது முகநூலில், உன் ஆராய்ச்சி புரட்சி எல்லாம் இருப்பது பூநூலில். எமக்கு தொழில் கவிதை என்பது உன் முழக்கம், எமக்கு தொழில் கவிதை என்பது உன் முழக்கம். வீட்டில் இருந்து கொண்டு வேலை செய்யாதிருப்பதே உன் வழக்கம். பெண்கள் வீட்டு வேலை செய்ததெல்லாம் அந்த காலம், வீட்டிலிருந்தே நாங்கள் வேலை செய்வது இன்றைய கோலம்.
குடும்ப தலைவனாக உன்னால் வீட்டிற்கு இல்லை ஒரு வருமானம். குடும்ப தலைவனாக உன்னால் வீட்டிற்கு இல்லை ஒரு வருமானம். சுற்றமும் நட்பும் நாளும் தருகிறது நமக்கு அவமானம். உன் உயர்ந்த கவிதையை மதித்து எவனும் கொடுப்பதில்லை சன்மானம். நான் வேலைக்கு போகிறேன் என்று சொன்னாலும் தடுக்கிறது உன் தன்மானம். நான் வேலைக்கு போகிறேன் என்று சொன்னாலும் தடுக்கிறது உன் தன்மானம். உன் வாழ்க்கை துணை நானே காப்பாற்றுகிறேன் உன் மானம். பெண்ணுக்கு உரிமை கேட்டாய், மண்ணுக்கு உரிமை கேட்டாய். நான் பேசும்போது குறுக்கே பேசாதே பாரதி. உன்னை விட எவன் புனைகிறான் ஏற்றமிகு கவிதை? உன் கவித்திறம் மீது உனக்கு இருக்க வேண்டியதுதான் மமதை. நீ என் கையை பிடித்து தெருவில் அழைத்து வந்ததும், புகைப்படத்தில் நீ நின்று என்னை அமர வைத்ததும், உனக்கு ஏதோ பெண்ணுரிமை புரட்சி என்ற எண்ணம். உனக்கு ஏதோ பெண்ணுரிமை புரட்சி என்ற எண்ணம். நூறாண்டு கடந்தும் பெண்ணடிமைத்தனம் மாறவில்லை இன்னும். நூறாண்டு கடந்தும் பெண்ணடிமைத்தனம் மாறவில்லை இன்னும். ஆண்கள் கொடுத்து பெறுவதல்ல பெண்ணுரிமை. பெண்ணுரிமை என்பது என் உரிமை. பெண்ணுரிமை என்பது என் உரிமை. உணவு, உடை, உறையுள் என்பதில் இருந்தது தட்டுப்பாடு. எங்கள் உணர்வுகளை மதித்து விதிக்கவில்லை கட்டுப்பாடு. அரிசிப்பானை காலியாக இருந்தது. விடுதலை பணியே உனக்கு ஜோலியாக இருந்தது. அரிசிப்பானை காலியாக இருந்தது. விடுதலை பணியே உனக்கு ஜோலியாக இருந்தது. அடிமை இந்தியா விடுதலை பெற உன் கவிதைதான் தீனி போட்டது. அடிமை இந்தியா விடுதலை பெற உன் கவிதைதான் தீனி போட்டது. நீ வீடு வாங்கி தரவில்லை, ஆனால் தேசம் வாங்கி தந்தாய். நீ வீடு வாங்கி தரவில்லை, ஆனால் தேசம் வாங்கி தந்தாய். மாற்றி கட்ட சேலை வாங்கி தரவில்லை, ஆனால் பாரத மாதாவின் மானம் காத்தாய். மாற்றி கட்ட சேலை வாங்கி தரவில்லை, ஆனால் பாரத மாதாவின் மானம் காத்தாய். உன்னுடன் வாழ்கையில் எதுவும் இல்லை எனக்கு, ஆனால் எல்லாம் கிடைத்தது எனக்கு. இன்னும் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பது தப்பையா, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது சுப்பையா. இன்னும் உன்னோடு பேசிக் கொண்டிருப்பது தப்பையா, எனக்கு நிறைய வேலைகள் இருக்கிறது சுப்பையா. வரட்டுமா ஐயா?
அருமை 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 அருமை. வார்த்தைகளே இல்ல. வீட்டுக்கு எதுவும் வாங்கி கொடுக்கல, நாட்டையே கொடுத்துட்டே நீங்களே. சிறப்பா ஆரம்பிச்சீங்க. யார் அது கண்ணம்மா அப்படின்னு ஒரு கேள்வியில ஆரம்பிச்சு, எனக்கு நிறைய வேலை இருக்கையா சுப்பையா என்று கொஞ்சலாக முடித்தீர்கள். ஒரு புதிய பார்வை.
புதிய சிந்தனை, புதிய எழுச்சி, சொல்லிக்கொண்டே போகலாம். இங்கே பாரதி வெற்றி பெற்றிருக்கிறான் ஒரு சிவகாமியை பெற்றதற்காக. சிறப்பம்மா.
நன்றி அம்மா, நன்றி.
அருமையான ஒரு கவிதை சிறப்பாக கொடுத்தார். எனவே அந்த போல் நாமும் வாழ வேண்டும். அதுதான் பாரதிக்கு நாம் செலுத்துகிற நன்றி என்று கூறி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.